Hi friends, welcome to Saradha's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் கேக்கு. இந்த தேங்காய் கேக்கு வந்து சாப்பிட சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் உள்ள தேங்காய் சீனியை வச்சு இந்த கேக்கை தயார் பண்ணிடலாம். ஈஸியான ரெசிபி. இதை வந்து நம்ம படிக்கக்குள்ளே வாங்கி சாப்பிட்ருப்போம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வெறும் வாணலில் ஒரு கப்பு மைதா எடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மாவு சிவக்கெல்லாம் வேணாம். இந்த பக்கம் வந்ததும் அடுப்பை நிறுத்திட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதும் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. கட்டியாக இருக்கிற மாவை நல்லா ஸ்பூனால் உடச்சி விட்ருங்க. இந்த ரெசிபிக்கு தேங்காய் தான் முக்கிய ஒரு பொருள். நம்ம தேவையான அளவுக்கு தேங்காயை நல்லா பூ மாதிரி துருவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அது வந்து உதிரான பக்குவம் வர்ற மாதிரி. ஒன்றரை கப்பு சீனி எடுத்து ஒரு வாணலில் திட்டமான தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சிக்கங்க. கரைச்சதில் ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்து நல்லா கரைஞ்சி வந்ததும் அதை நல்லா வடிகட்டிக்கலாம். வடிகட்டின சீனி தண்ணியை அதே வாணலில் ஊற்றி நல்லா ஒரு கம்பி பதம் வர்ற மாதிரி காய்ச்சி எடுத்துக்கோங்க. சீனி பாகு கம்பி பதம் வந்ததும் வறுத்து சலிச்சு வச்சுருக்கிற மாவை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. மாவு நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம வறுத்து வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்து அதையும் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. தேங்காய், மாவு, சீனி மூணும் நல்லா கலந்து வர்ற பக்குவத்தில் நல்லா கிளறி விட்ருங்க. நீங்கள் எந்த பாத்திரத்தில் ஊற்றி கட் பண்ண போகிறீங்களோ அதில் வந்து பட்டர் இல்லை எண்ணெய் இல்லை நெய் தடவி ஒரு பக்கமாக வச்சுருங்க. மைதா கலவை நல்லா சுருண்டு வரும்போது இந்த பாத்திரத்தில் கொட்டி சமப்படுத்திடுங்க. ஆறுனதும் கட் பண்ணி எடுங்க. இப்போ சுவையான சூப்பரான தேங்காய் கேக்கு தயாராகிடும். இது சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். பசங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, bye.